அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டின் வரலாற்று பெருமிதங்களில் ஒன்றாகவும் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னங்களுள் ஒன்றாகவும் அறிவிக்கப்பட்டுள்ள மகாபலிபுரம் புலிக்குகை அருகே உள்ள சாளுவன்குப்பம் என்ற மீனவ கிராமத்தில் இந்த கட்டுமானம் உள்ளது. புலிக்குகை அருகே கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து கடற்கரை போகும் வழியில் இந்த சங்க காலத்திய முருகன் கோவில் அமைந்துள்ளது.
2004ஆம் ஆண்டு வந்த சுனாமியின் காரணமாக இந்த பகுதியில் சில கல்வெட்டுக்கள் வெளிப்பட்டன. அந்த கல்வெட்டினை ஆராய்ந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இது சங்க காலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திருவிழிச்சல் என்ற கடற்கரையோர நகரமாகவும் இந்த கோவில் முருகன் கோவிலாகவும் இருக்கக்கூடும் என்ற அனுமானத்துக்கு வந்தனர். 2004ஆம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு 2005 மற்றும் 2007 ஆண்டுகள் வரை இந்த பகுதியில் அகழ்வாய்வுகள் நடத்தப்பட்டன. இந்த அகழ்வாய்வுகளின் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் உள்ள இந்த மிக பழைய முருகன் கோவில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இந்த கோவிலானது இரண்டு கட்டுமானங்கள் கொண்டதாக வரலாற்று ஆய்வாளர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலாவது கிபி 3ஆம் நூற்றாண்டு சங்ககாலத்திய செங்கல் கட்டிடம். அதன் மேலாக கிபி 8ஆம் நூற்றாண்டு பல்லவர் கால கற்றளிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கற்றளிகள் என்பவை செங்கல் கட்டிடத்துக்கு மாற்றாக கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள் ஆகும். தமிழ்நாட்டில் இதுவரை கண்டறியப்பட்டுள்ள செங்கல் கட்டடங்களுள் மிக பழமையான கட்டடம் இது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த கோவில் மற்ற கோவில்களைப் போலல்லாமல் வடக்கு நோக்கி அமைந்துள்ள கோவிலாகும். கிபி 6ஆம் நூற்றாண்டு மற்றும் 7ஆம் நூற்றாண்டில் பக்தி இலக்கிய காலகட்டங்களுக்கு பிறகான காலகட்டங்களில்தான் கோவில்கள் ஆகம முறைப்படி கிழக்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளன. இந்த கோவிலானது வடக்கு நோக்கி கட்டப்பட்டிருப்பதால் இது அதற்கு முந்தைய மிக பழமையான கோவில் என்ற அனுமானத்திற்கு வந்துள்ளனர். மேலும் இந்த கோவிலை பற்றி பல்வேறு கல்வெட்டு குறிப்புகளும் அமைந்துள்ளன. ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன், சோழ மன்னன் முதலாம் பராந்தகன், முதலாம் குலோத்துங்க சோழன் ஆகியோர் கல்வெட்டுகள் திருவிழிச்சல் என்ற இடத்தில் ஒரு முருகன் கோவில் இருந்ததை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த கோவிலைச் சுற்றிலும் இரண்டாம் நந்திவர்மன், கம்பவர்ம பல்லவன், முதலாம் ராஜராஜன் போன்ற பல்வேறு ஆட்சியாளர்களின் கல்வெட்டுகளும் இக்கோவிலையும் பற்றியும் கோவிலுக்கு வழங்கப்பட்டுள்ள பல்வேறு தானங்களை பற்றிய பிற்கால குறிப்பேடுகளும், அதாவது கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகான கல்வெட்டுகளும் இந்த பகுதியில் காணப்படுகின்றன.
பழந்தமிழர்களின் வரலாற்று இருப்பினை பல்வேறு சான்றுகள் மூலமாக புலப்படுத்தி வரும் மகாபலிபுரத்தில் இந்த சங்ககால முருகன் கோவில் அமைந்துள்ளது மிகவும் பொருத்தமாக உள்ளது. 8ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு நிகழ்ந்த இரு பெரிய சுனாமிகளால் இந்த கோவில் இப்படியான அழிவு நிலைக்கு வந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர்.
பல்வேறு இயற்கை சீற்றங்களை சந்தித்த போதிலும் தமிழர்களின் வரலாற்று தொன்மையை சான்றும் விதமாக அங்கங்கே கிடைத்து கொண்டிருக்கும் மாபெரும் வரலாற்று சின்னங்களின் ஒரு பகுதியாக இந்த சங்ககால முருகன் கோவில் அமைந்துள்ளது.